ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 730வது நாமாவளி. பிரேமரூபா.
சித்கலானந்த கலிகா ப்ரேமரூபா ப்ரியங்கரீ.
ரூபம்னா வடிவு. அடிக்கடி லலிதா சஹஸ்ரநாமத்தில் இந்த ரூபம் அம்பாள் அனந்த வடிவத்தை எடுத்துக்கிறா. நம்ம ஒரு நகை கடைக்குள்ளே போனால், தங்கம் வாங்குற இடத்துக்குள்ளே போனால் தங்கத்தில் அவ்வளோ நகைகள் இருக்குது. வெவ்வேறு வழியாக வெவ்வேறு வடிவமாக காதில் மூக்கில் என்னென்னமோலாம் டிசைன் வச்சுருக்கா. ஒரு பெரிய ஷாப் முழுக்க வச்சுருக்கிற மாதிரி அந்த மாதிரி அனந்த வடிவம். ஒரு தங்கம் எப்படி எல்லா வடிவமாகவும் மாறுறதோ அந்த மாதிரி அனந்த வடிவம் எடுத்துக்கிறா. அதில் அம்பாள் எடுத்துக்கிற மிகச்சிறந்த வடிவத்தில் ஒன்று தான் அன்பு. அன்பே சிவமாவது ஆறும் அறிந்திலர், அன்பே சிவமாவது யாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரேன்னு சொல்லுவோம். அன்பு தான் சிவம், அன்பு தான் சக்தி. அன்பே சிவம்னு எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி தான் பிரேமரூபான சக்தி. இந்த பிரேம ரூபங்கிறது உலகியல்ல உள்ள அன்பை சொல்லலை. நல்லா யோசிச்சு பாருங்க. அருணகிரிநாதர் வந்து முருகன் இருக்கிற கோயிலா தேடி தேடி போயிட்டு இருந்தார். இப்போ உலகத்துல மற்றவாள்லாம் என்ன பண்ணுவா அப்படின்னா, நம்ம ஒருத்தர் கூட பழகுறோம் பேசுகிறோம் அப்படின்னா என்ன பண்ணிப்போம், நம்மளுடைய சுற்றங்கள் பெரியப்பா சித்தப்பா அத்தை மாமா மாமி தெரிஞ்சவா சொந்தக்காரா இல்லைன்னா தொழிலில் சம்பந்தம் உடையவா ஆஃபீஸில் சம்பந்தம் உடையவா அவா கூடவே நம்ம அன்பு வச்சு பழகிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் அருணகிரிநாதர் என்ன பண்ணார், முருகன் அப்படிங்கிற ஒரு வடிவம் கோயில் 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 கோயிலாக போனார். ஞானசம்பந்தர் என்ன பண்ணார், கோயில் கோயில் கோயிலாக போகிறார். அப்பர் பெருமான் என்ன பண்ணார், கோயில் கோயிலாக போனார். இவாளெல்லாம் பாருங்கோ, கோயில் அப்படிங்கிறத நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண வடிவம், ஒரு வடிவம் இருக்குது, அந்த வடிவத்தை நம்ம கும்பிடுறோம், அங்கே போய் யாச்சகம் கேட்குறோம், அவ்வளவுதான் அந்த புரிதல். அது கூட அவ்வளவுதான் இருக்குது.
ஆனால் அபிராமி பட்டர் மாதிரி, ஆதிசங்கரர் மாதிரி, சக்தியை காளிதாசன் மாதிரி, தண்டி அப்படிங்கிற கவிஞர்கள் சில பேரெல்லாம் சொல்லியிருக்கா, அந்த மாதிரி அப்பைய தீட்சிதர் மாதிரி, இவாள மாதிரி பெரிய பெரிய ஒரு ஞானிகளாக அவதாரம் பண்ணியிருக்கா பாருங்க. அவா வச்ச அந்த அன்பு இருக்கோ இல்லையோ, அந்த அன்பை தான் பிரேம ரூபான்னு சொல்றா. கண்ணுக்கு தெரியாத வஸ்து. இப்போ நம்ம தாயாரை நேசிக்கிறோம், அம்மா ஒரு தடவை பேசுகிறா, அன்பாக பழகுறோம், ரெண்டு குழந்தைய நம்ம குழந்தைய நேசிக்கிறோம், நம்ம கூட பிறந்தவளை நேசிக்கிறோம், எல்லாத்து பேர்லேயும் ஒரு அன்பு வச்சுருக்கோம். அந்த அன்பெல்லாம் நமக்கு என்ன வரும் அப்படின்னா, நம்ம அன்பு காட்டினா மீண்டும் நமக்கு அது வர்றது தெரியும். நான் உங்களை பார்த்து சிரிக்கிறேன்னா நீங்கள் ஒரு பதிலுக்கு ஒரு சிரிப்பு சிரிப்பேலோ இல்லையோ, நான் ஒரு ஜாடை காட்டினேன்னா என்னப்பா சௌரியமாக இருக்கேன்னு கேட்பேலோ இல்லையோ, அந்த மாதிரி கோயில் உள்ள சிலை கூட நாம் எப்படி அம்மா கூட பேசினோமோ, அப்பா கூட குழந்தை கூட பேசினோமோ, அதை மாதிரி இந்த ஞானிகள் அந்த விக்கிரகத்து உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பகவான்கிட்ட பேசியிருக்கா. அபிராமி பட்டர், அதே அபிராமி தான் நாங்களும் பூஜை பண்ணுறோம், நாங்களும் பார்க்குறோமே இப்போ போய், நம்மளும் திருக்கடையூர்லாம் போய் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வரோமே. அவருக்கு கிடைச்ச அந்த அற்புத சக்தி நமக்கு ஏன் கிடைக்கல? காரணம் என்ன அப்படின்னா, அந்த பிரேம ரூபம்ங்கிறது சாட்சாத் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரேம ரூபம், அந்த வடிவம். அபிராமியை நினைக்காம ஒரு நொடி கூட அவர் இருந்ததில்லை அபிராமி பட்டர். அவர் என்ன நினைக்கிறார்? தன்னுடைய குழந்தையா, தன்னுடைய தாயாரா, தன்னுடைய உடன் பிறந்தவளா, தன்னுடைய வம்சத்தை வளர்க்கிறவளா, எல்லாமாவும் அம்பாளை நினைக்கிறார். அம்பாள் அத்தனை வடிவத்திலையும் ஒரு காட்சி கொடுத்தார். இப்ப நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த கோயிலில் உள்ள சாமி பேர்ல நம்ம குழந்தை மேல இருக்கக்கூடிய அன்பு நமக்கு வரணும். அப்படி வந்தால் அது பிரேம ரூபம். அப்படி வர்றதுக்கு என்ன சான்று அப்படின்னு அம்பாள் திருப்பி பேசிடுவா, அம்பாளே பேசுவா. அதை தான் இங்க பிரேம ரூபான்னு சொல்றோம். அந்த பிரேமத்தினுடைய வடிவமானவள், உண்மையான அந்த ஒரு அன்பு. நான் நிறைய இடங்கள்ல இந்த உதாரணத்தையே தான் சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு சன்னிதானத்தை பற்றி ஒரு கதை, எல்லாமே செவி வழி செய்தி தான், அதை சும்மா விட்டுற முடியாது. ஒரு ஒரு கோயிலுக்கு புடவை எடுத்து சாத்துறார் தீபாவளிக்கு. அந்த சன்னிதானத்தின் ஆளுமைக்கும் கீழே உள்ள கோயில் அது. அந்த கோயிலில் போய் புடவை எடுத்து சாத்துறார். அது பக்கத்தில் இருக்கிற அம்பாள், அவளுக்கு மாத்திரம்தான் புடவையா, எனக்கு இல்லையாடான்னு கேட்டால் அப்போ எவ்வளோ பெரிய அன்பு இருக்கும் அது.
நேரடியாக பேசியிருக்கு. அந்த மாதிரி பேசும். ஒரு உழவர் இருந்தான். அந்த காலத்தில் வயலில் வேலை செஞ்சு அந்த நெல் விளைவிக்கக்கூடிய ஒரு ஆள். பெருசாக பக்தியெல்லாம் எல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டான். கோயிலுக்கு போய் மணி அடிக்கிறது, பூஜை பண்ணுறது, பெருசாக விரதம் இருக்கிறது, அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டான். அந்த வயலுக்கு காலை எடுத்து வைக்கும்போது, தாயே நல்லபடியாக விளையணும், அவ்வளோதான், இந்த வயிற்றுக்கு சாப்பாடு கிடைச்சா போகிறோம் அப்படின்னு சொல்லுவான். நம்ம காலை வைக்கிற இடம் எஜமானுக்கு நல்லபடியாக விளைச்சலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த உழவோ ஏதோ ஒரு வேலை பண்ணுவான். அந்த வேலைக்கு கூலி கொடுப்பான், அதை வாங்கிட்டு போயிடுவான், அவ்வளோதான். அவன் ஒன்றும் அந்த அந்த எந்த இடத்துல வேலை செய்கிறானோ அந்த உழவு நிலத்தை அவன் மதிக்கிறான். அவனுக்கு ஒரு நாளைக்கு காலில் முள்ளு குத்திடுது. சின்ன விஷயம் பாருங்க, அந்த அன்பு தான் இந்த இடத்துல முக்கியம். முள்ளு குத்திடுது. அந்த அம்பாளை இன்னது தான் இல்லைன்னு திட்டிருக்கான், இன்னது தான் இல்லைன்னு திட்டிருக்கான். அவ்வளோது திட்ட. நான் உங்ககிட்ட ஏதாவது கேட்டேன்னா என் பொழப்புல ஏன் நீ மண்ணு போடுற? அன்னன்னைக்கு சம்பாதிச்சு அன்னன்னைக்கு சாப்பிட்றோம், ஏதோ அந்த வீட்டில் வேலை செய்கிறோம், ஏதோ வயலில் போய் அதை அடுத்துன்னு வா, அதை தண்ணி விட்டுட்டு வா, தண்ணியை எடுத்துட்டு வான்னு எதையோ செஞ்சுட்டு இருக்கோம். அதில் உனக்கு நம்ம கையும் காலையும் வச்சு நான் பிழைக்கிறேன். இப்போ நான் ஏறு பிடிக்க முடியுமா? காலில் முள்ளு குத்திட்டு உனக்கு இறக்கமே இல்லை, நீ என்கிட்ட பேசவே வேண்டானுமே, நானும் உங்ககிட்ட பேச மாட்டேன், இவ்வளவு நீ மோசமாக இருப்பேன்னு நான் நினைக்கல அப்படின்லாம் திட்டுறான் அம்பால. அப்படி திட்டிகிட்டே இருக்கும்போது அங்கே ஏற்ற மாதிரி ஒரு அம்மா வந்தா. என்னம்மா யாரை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்க? எல்லாம் என்னோட கிரகம், எங்கள் ஆத்தால தான் திட்டிக்கிட்டு இருக்கேன். ஏன் திட்டுற? உன் காலில் முள்ளு குத்திடுத்து, காலில் முள்ளு குத்திடுத்து, அந்த இந்த மாதிரி ஒரு உழைக்கிறவனுக்கு போய் அதுலேயே பிரச்சனையை கொடுத்தா நாங்கள்லாம் எப்படி பிழைக்கிறது அப்படின்னா, அதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு அந்த அவங்க அந்த தெரிஞ்ச பொம்பளை அப்படி மோர் இது மாதிரி எடுத்துன்னு வந்திருக்கு. அந்த டக்குன்னு அதை எடுத்துகிட்டு வந்து காலை காட்டு அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற முள்ளால் அந்த முள்ளை எடுத்து விட்டுட்டு போயிட்டா. அது அது உள்ளே ஏதோ ஒரு பச்சலை இதை வச்சுக்கோ, அதெல்லாம் ஒன்றும் வலிக்காது, உடனே வலி நிவர்த்தி ஆகிடும், உடனே வலி நிவர்த்தி ஆகிடுது. ஆனால் வந்தவ சாட்சாத் பராசக்தி. இதை நம்ப முடியறதோ? வருவா, அந்த மாதிரி வந்துடுவா. காரணம் என்னன்னா அவன் திட்டின திட்டுக்கு வரா பாருங்க. இப்போ அவன் திட்டுறதுக்கு பயப்படல அவன். அப்புறம் காரணம் இருந்தவாள தான் திட்டுவான். நேரில் வந்து ஒரு ஒரு தூணை பார்த்து யாராவது திட்டிகிட்டே இருப்பாளா? யாராவது எதுக்கு இருந்தால் தானே திட்டுவான். அந்த மாதிரி அந்த உழவனுடைய அந்த மனதில் இருக்கிற அந்த பக்தி, காலில் முள்ளு குத்தினோடனே நான் கையை காலை வச்சு பிழைக்கிறவன் இப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த இருத்தல் இயல்பு இருக்கு பாருங்க, அதுதான் அம்பாளை நேரில் வரவழைக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம்.
அதை தான் இந்த இடத்துல பிரேமரூபா, அம்பாளையே நேரடியாக வரவழைக்கக்கூடிய அன்பு. எவ்வளோ துணிச்சலாக இருந்தா எங்கள் அம்மாவை போய் இருக்காளா இல்லையான்னு கேட்குற, நான் என்னமோ கும்பிடுறேனா இல்லையான்னு சொல்கிற, அவ இருக்கா, அவ இல்லைன்னா நானே இல்லைன்னு நினச்சிக்கோ அப்படின்னு சரபோஜிக்கிட்ட. இப்போ என்ன பண்ணார், நெருப்பு மேலே நிற்கிறாரு. அறுத்து விட்டா எல்லாம் கீழே போயிட வேண்டிதான். அவ இருக்காங்கிறது எனக்கு தெரியும், என்கிட்ட பேசுகிறா, நான் இருக்கேங்கிறது அவளுக்கு தெரியும். இப்போ இல்லைன்னு எல்லாரும் சொல்கிறா, இந்த ராஜாவுக்கு முன்னாடி நான் காட்டணும், ஒன்று வா நீ இருக்கேன்னு தெரியுமோ இல்லையோ அப்படின்னு அறுத்துன்னு தன்னுடைய உயிரையே பரித்தியாகம் பண்ணக்கூடிய அளவுக்கு அவருக்கு அன்பு இருக்கு. அதுதான் பிரேம ரூபா. அப்படிப்பட்ட காளிதாசனுடைய அன்பு, அந்த மாதிரி சில கவிதைகளுடைய கவிஞர்களுடைய சாமர்த்தியத்தில் அம்பாள் பிரத்யட்சமாக காட்சி கொடுத்துருப்பா. அவளாம் நேரடியாகவே பேசியிருக்கா. அந்த மாதிரி ஒரு உள்ளார்ந்த இறை அன்பைத்தான் இந்த இடத்துல பிரேம ரூபான்னு சொல்லியிருக்கா. நிறையா பேருக்கு சாமி அம்பாள் வந்து அம்மா மாதிரி வந்துடுவா, குழந்தை மாதிரி வந்துடுவா, பொண்ணு மாதிரி வந்துடுவா. இப்போ பெரிய சங்கீத வித்வானுக்கு பொண்ணு மாதிரி வந்தா, வெத்தலை பாக்கு மடித்து கொடுத்தா. அது குடித்தோன்னா அந்த வெத்தலை பாக்கு போட்டோன்னா அற்புதமான ஞானம் அவருக்கு வராதெல்லாம் வந்தது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அம்பாள் வந்து யாரா நினைக்கிறோமோ அந்த வடிவம் எடுக்கும். ஆனால் அந்த அன்பின் அடர்த்தி வேணும். அதெல்லாம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம்னு அபிராமி அந்தாதி ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். அந்த உணர்வு உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தேன் பார், அப்படியே கதறி இருப்பார். விரும்பி தொழும் அடியார் விழிநீர் மல்கி மெய்ப்புலகம் அரும்பி ததும்பிய ஆனந்தமாகி அறிவு இழந்து சுரும்பிற் கரித்து மொழி தடுமாறி, இவ்வளதும் அன்பின் வெளிப்பாடு. அந்த அன்பு தான் இறைவியையே வெளிப்படுத்துகிற அந்த பண்பு, அந்த அனுகிரகத்தை அனுபவ சாத்தியப்படுத்துகிற பண்பு. ஆமாம், இந்த நாமாவளியை நாம் தொடர்ந்து சொன்னால் என்ன ஆகணும், சாமி மேல கும்பிடணுங்கிற எண்ணம் வரும். முதல்ல சாமி இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை வரும். அதுக்கப்புறம் சாமி இருக்குங்கிற அனுபவம் வரும். இது எல்லாவற்றையும் பெற்று தருகிற அற்புத நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயன் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.